பாராளுமன்றத்தில் வந்து 10 பேர் வந்து கொண்டு இதை எதிர்க்கிறது உண்டு, சரிதானே? ஆனால் உங்களுக்கும் நேரடியாக வரப்போகுதே, உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் வரப்போகுது. உங்களுக்கு ஒரு சர்வஜன வாக்கெடுப்பில் உங்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று எழுப்பப்பட போகுது, நீங்கள் முடிவெடுக்க வேணுமே. அப்படிங்க சொல்றேன். நாங்கள் சொல்லுவோமே, நாங்கள் மேக்சிமம் ட்ரை பண்ணி பார்லிமெண்ட்ல பிழைக்குதுண்டு, பார்லிமெண்ட்ல பிழைக்குது, சரியானே? அங்கே பெரும்பான்மை ஒற்றையாட்சிக்கு வந்து ஆதரிச்சுட்டாங்கன்னு சொல்லுவோமே, சரியானே? சர்வஜன வாக்கெடுப்புக்கு வார நேரம் வந்து பெரும்பான்மையான தமிழ் மக்கள் நிராகரிச்சா வந்து பின் அவங்களோட அரசியல் கட்சிகளோட தலைவர்களுடைய செயல்பட்ட விஷயம் வந்து அதோட அடிபட்டு போகும் தானே. ஏன்னா மக்கள்கிட்ட தானே நீங்கள் நேரடியாக கேட்டிருக்கீங்க, மக்களே வந்து சொல்லியிருக்காங்க தானே ஏற்க முடியாது. இறுதியில வந்து இந்த அரசியல் கட்சிகள் மீது நீங்கள் பெரிய அளவில் வந்து குழம்ப தேவையில்லை. நாங்கள் அதை ஏதோ ஒரு வகையில் மற்ற நீங்கள் ஜனமட்டத்தில் வந்து ஒரு பாரிய ஒரு அலை ஒன்று உருவாகி இருக்கு, ஒற்றையாட்சியை நிராகரிக்க போயினம் இனி ஏற்க போறது இல்லை என்ற ஒரு நிலைமை வந்தால் பார்லிமெண்ட்ல இருக்கிற ஆக்களும் வந்து அப்படி என்றா அடுத்த தேர்தலில் வந்து வெல்றாண்டா வந்து இதை மீறி போனால் பிரச்சனை சொல்லி வந்து கட்டுப்படுத்தலாம். எல்லாத்துக்கும் வந்து சனத்துடைய வந்து மைண்ட் செட் தான் மிக முக்கியம். நாங்கள் ஒரு சனத்தை வந்து ஒரு ஒற்றையாட்சி எதிர்ப்புன்ற விஷயத்துல கண்ணை மூடிக்கொண்டு எதிர்க்க போயினோம், அதை மீறி நாங்கள் நடந்து கொண்டால் வந்து எங்களுக்கு மக்கள் மட்டத்தில் போக இயலாத ஒரு நிலைமை உருவாகுமெண்டா வந்து அரசியல் தரப்புலம் வந்து சரியாக தான் நடந்து கொள்ளினோம். எந்த அனுபவத்தில் வந்து நான் சொல்கிறேன், 2009க்கு பிறகு நடந்த தமிழ் தேசிய நீக்கம் இன்றைக்கு தலைகீழாக மாறி இருக்கின்றது. நாங்கள் சிலவழியில் வந்து தேர்தல் அரசியலில் வந்து தமிழ் தேசியம் வந்து கொஞ்சம் அடிவேண்டி இருக்கலாம், சரிதானே? ஆனால் யதார்த்தம் வந்து அந்த தமிழ் தேசிய நீக்கத்தை செய்ய வழிகட்ட தரப்புகள் வந்து மிகவும் பெரிய அளவில் வந்து அடிவேண்டி இருக்கு. அதவே உணரினம் இல்லாட்டி ஏன் அந்த நிலப்பாட்டில் வந்து மாற வேணும்? அப்ப அதை பலப்படுத்த வேணும். சனம் ஏதோ ஒரு சந்தேகத்திலேயும் கோபத்திலேயும் வந்து அந்த பாடங்களை படிப்பிச்சு கொண்டு தான் இருக்கிறோம். ஆனா பெரிய படத்தை பார்க்கின்ற இடத்துல வந்து இந்த தேர்தல் வந்து அந்த பெரிய படத்துல வந்து கொஞ்சம் பிழைச்சிருக்கு. அவ்வளோங்க சொல்றேன். என்னன்னா அந்த தேர்தல் முறைமே நடந்த ஒரு சில வழியில வந்து அந்த சுயேட்சை குழுக்களோட எண்ணிக்கைகள் அதெல்லாம் வாக்களை பிரிச்சதால தான் அந்த படம் கொஞ்சம் குழம்பி போயிருக்கு. ஆனா தமிழ் தேசியத்துல வந்து பலமடைஞ்சு கொண்டு வார மாதிரி தான் இந்த தேர்தல் 2010க்கு பிறகு வந்து நடந்திருக்கு. அவ்வளோங்க சொல்றேன். அப்ப சனத்தை நாங்கள் இன்னும் கூர்மையாக்கி சனத்தை வந்து இந்த தத்துவ ரீதியாக வந்து தெளிவடைய பண்ணக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கினால் இது ஒரு நாளும் பிழைக்காது. சில வேளையில வந்து இந்த அரசாங்கம் அவசரப்பட்டு கொண்டு வர இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பை வந்து கைவிடக்கூடும். இதுல கொண்டு வந்து பிரயோசனம் இல்லை. அவன் தமிழ் மக்கள் திரும்ப வந்து எதிர்க்க போயின மாட்டா வந்து அதை கொண்டு வந்து நிறைவேற்றுறது இன்னும் ஒரு 50 வருஷத்துக்கு தலையீடு தானே இருக்க போகுது. இன்னும் ஒரு 50 வருஷத்துக்கு தமிழன் சொல்லி கொண்டு தானே இருக்க போறான், நாங்கள் ஏற்க இல்லை, நாங்கள் ஏற்க இல்லை என்று. அப்ப அரசாங்கம் என்ன சர்வதேசத்துக்கு காட்டுற படம் இன்னும் பலவீனம் அடையும். விளங்குதை சொல்றேன். அப்ப எல்லாத்துக்கும் வந்து சனத்துடைய தெளிவில தான் எல்லாமே தங்கி இருக்கு. அப்ப தயவு செய்து வந்து நான் திரும்பவும் கேட்கிறேன், அரசியல் தரப்புகளில் நீங்கள் யாருக்கு விரும்புறீங்களோ யாரை வெறுக்கிறீங்களோ அதை நீங்கள் தொடர்ந்தும் அப்படியே இருக்கலாம், இல்லாட்டி இன்னும் கூட தீவிரமாக வந்து எதிர்க்கலாம். அதுல ஒரு சிக்கலும் இல்லை. இந்த விஷயத்துல உங்களுக்கு எந்த விதமான தயக்கமும் இருக்க தேவையில்லை. இதை கொண்டு போறதுல வந்து உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் இருக்க தேவையில்லை. இது நீங்கள் தானே செய்கிறீங்களப்பா, நீங்க வேறு யாரும் வந்து சொல்லி செய்யலையே, நாங்கள் சொல்லி நீங்க போய் சொல்லி சொல்லி இந்த கஜேந்திரகுமார் எடுக்கிற முயற்சிக்கு தான் நீங்கள் ஆதரவு தர வேணும் அப்படி ஒன்றும் கதைக்க தேவையில்லை. அவன் கொண்டு வர போறான் இதைத்தான், இதை நாங்கள் எதிர்த்தே ஆகணும். இதை கொண்டு போங்களேன், அதை மட்டும் கொண்டு போங்க. அதை கொண்டு போறது விட உங்கள் இன்றைக்கு நடிப்பாங்க, ஏதோ எதிர்க்க போற மாதிரி நடிப்பாங்க, சில நாளைக்கு ஆதரிச்சு போடுவாங்க, அவங்களையும் நம்பலாம். ஆகவே நாங்கள் இதை எதிர்க்க வேணும் என்று சொல்லி கொண்டு போங்களேன், அதை நீங்க செய்யுங்க. நான் சீரியஸா சொல்றேன். இதுல வந்து நாங்க பிழைச்சோமாக இருந்தால் அதுக்கு பிறகு வந்து இந்த கட்சிகளோட பேர்ல வந்து தேசியம் எல்லாம் வைக்கிறதெல்லாம் சும்மா பம்மாது. தனிப்பட்ட முறையில் நான் சொல்றேன் வந்து நான் அரசியலுக்குள்ள இருக்க போறது இல்லை. இதுல பிழைச்சால் இந்த இனத்துக்கு எதிர்காலம் இல்லை, இனத்துக்கு எதிர்காலம் இல்லை. நாங்களே சொல்றோம் எங்களுக்கு தேவையில்லை என்று. தமிழ் என்ற அடையாளமே தேவையில்லை என்ற செய்தியை தான் நாங்களே விரும்பி சொல்றோம். மற்றது நீங்கள் தயவு செய்து நிற்காதீங்க வந்து நாங்கள் போய் சொல்லலாம், ஏமாத்தி நாங்கள் விளங்காமல் நாங்கள் வாழ்க்கடிச்ச இனி வந்து நாங்கள் இதை ஆதரிக்க போறோம் இல்லைன்னு நாங்கள் சொல்லி தப்பலாம். 76 வருஷமாக கிடைச்ச ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் வந்து மக்கள் இந்த ஆணையை கொடுத்து போட்டு பேந்து தங்களுக்கு வந்து நேராக கேட்கிற இடத்துல வந்து அதை எல்லாத்தையும் கைவிடுற மாதிரி வாக்களிச்சதுக்கு பிறகு வந்து ஒருத்தரும் நம்ப போற இல்லை. உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் விளங்கி கொள்ளாமல் வந்து நீங்கள் ஒற்றையாட்சி ஆதரிச்சீங்க. அது நானே நம்ப மாட்டேன். இப்போ தேர்தலில் வந்து கட்சிகளுக்கு வாக்களிக்கிறது, கட்சிகளோட வாக்குகள் குறைஞ்சிருக்கு. இந்த 2024 தேர்தலில் வந்து கொஞ்சம் அப்படியான படம் வெளியில வந்து அதெல்லாம் நாங்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து சமாளித்து கொண்டு போகலாம். ஒரு சர்வஜன வாக்கெடுப்புல வந்து ஒற்றையாட்சியா இல்லாட்டி இதா என்று கேட்கிற இடத்துல நீங்க போய் ஒற்றையாட்சி ஆதரிக்கிறோம் என்று சொன்னதுக்கு பிறகு வந்து எவ்வரும் வந்து நீங்கள் அதுக்கு பிறகு வந்து இல்லை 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 நாங்கள் பிள்ளைப்பட்டுட்டோம் என்று சொல்றதை வந்து ஏற்க போறது இல்லை. மற்ற சுய நிர்ணயம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு வந்து உலக ஒழுங்கு வந்து ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு ஒருக்கா வந்து நீங்கள் உங்களுடைய நிலைப்பாட்டை மாத்துறதுக்கு அனுமதிக்காது. அதுதான் இன்றைக்கு வந்து சுயநிர்ணய உரிமையை பயன்படுத்தி வந்து ஒரு தனிநாடை உருவாக்குறதுக்கான ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு நடக்கிற அது வந்து ஒரு தலைபட்சமாக செய்யலாம். விளங்க சொல்றேன், ஒரு தலைபட்சமாக செய்யலாம். ஏன்னா உலக ஒழுங்கை சரியான வகையில மேற்கொண்டு ஒரு குழப்பம் ஏற்படாம அந்த உலக ஒழுங்குல வந்து ஒரு குழப்பம் பெறாமல் இருக்கிறதுக்கு வந்து அது பேசி ஒரு இணக்கப்பாட்டின் அடிப்படையில் தான் நடக்கணும் தான் சட்டமே சொல்லுது. சரியான அந்த அளவுக்கு அந்த விஷயம் இருக்கும். அப்ப சர்வதேச மட்டத்தில் வந்து நாங்கள் எங்களுடைய சுயநிர்ணயத்தை பயன்படுத்தி நாங்கள் ஒரு தெளிவான ஒரு முடிவொன்று எடுக்க போறோம் என்ற இடத்துல நாங்கள் இப்போ பிழையான முடிவு எடுத்ததுக்கு பிறகு அதை திரும்பி மாத்துறதுக்கு வந்து இன்னும் ஒரு 50 வருஷம் கிடைச்சாலும் வந்து மாத்தலாம்.
இதுதான் உண்மை. இதே நாங்கள் உண்மையிலே வந்து பிள்ளை விடுறதுக்கு விரும்புகிற ஆட்கள் ஒரு நாளும் உங்களுக்கு சொல்ல மாட்டோம், ஒரு நாளும் சொல்ல மாட்டோம். இந்த ஆப்பிரிக்கால உங்களை கேட்க விருப்பம் வேண்டாம், ஆப்பிரிக்கால வந்து கணிசமான நாடுகள் சுதந்திரம் அடைஞ்சது வந்து பிரித்தானியா. என்னன்னா பிரித்தானியா ஆட்சிக்கு கீழே தானே இருந்த. இப்போ பிரித்தானியாண்ட பாராளுமன்றத்தில் வந்து அந்த ஆப்பிரிக்கா நாட்டுக்கு வந்து சுதந்திரம் கிடைக்கிறான்னு சொல்லி தீர்மானம் சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டதின் பிரகாரம் தான் அந்த நாடுகளுக்கு வந்து தனி நாடு அந்தஸ்து கிடைச்சது. சரிதானே? அது பிரித்தானியாவில் வந்து ஒரு சட்டம், அதே ஒரு சட்டமாக நிறைவேற்றி தான் அந்த அந்தஸ்தை வந்து தனிநாடு அந்தஸ்தை வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட ஆப்பிரிக்கா நாட்டுக்கு வந்து கொடுக்குது. அப்போ ஒரு பிரச்சனை நடந்தது, ஆட்சி மாறினது, பிரித்தானியாவில் ஆட்சி மாறினது. மாறினதுக்கு பிறகு அவன் சொல்றான் வந்து புதுசாக வந்த ஆக்கள் சொல்லினோம், அதை நாங்கள் ஏற்க இல்லை, நாங்கள் அதை மறுக்கிறோம், நாங்கள் அன்றைக்கும் நாங்கள் எதிர்த்து, நாங்கள் எதிர்த்த எங்களுக்கு தான் இந்த முறை எங்களோட மக்கள் ஆணையை கொடுத்திருக்கிறோம். ஆகவே நாங்கள் அந்த சுதந்திரம் என்ற விஷயத்தை நாங்கள் வாபஸ் பெற போகிறோம். நாங்கள் திரும்ப வந்து அந்த ஆப்பிரிக்கா நாட்டை வந்து எங்களோட ஒரு கொலனியாக வந்து நாங்கள் சேர்க்க போகிறோம். இந்த விஷயம் சுப்ரீம் அவங்களோட ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸ் வரைக்கும் போனது. அப்ப சுயநிர்ணயம் சம்பந்தமாக வந்து அந்த ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸ்ல கொடுத்த முடிவு என்னென்றால், இதை நீங்கள் மாற்றி கொண்டு இருக்கலாது. ஒரு கட்டத்தில் வந்து சுயநிர்ணயத்தை நம்பி அந்த மக்களுடைய விருப்பத்தை அங்கீகரித்து நீங்கள் ஒரு விஷயத்தை செய்ததுக்கு பிறகு நீங்கள் அதை திருப்பி வாபஸ் பெறலாம், மாற்றி கொண்டு இருக்கலாம். எவ்வளோங்க சொல்றேன்? அப்ப அந்தளவு தூரத்துக்கு தான் அந்த சட்டம். நாங்கள் நிற்கிறபடி வந்து இன்றைக்கு கொண்ட சொல்லி போட்டு நாளைக்கு வந்து அடே நாங்கள் பிழை விட்டுட்டோம் வந்து நாங்கள் திருத்தலாம் என்று நீங்கள் தயவு செய்து நிற்காதீங்க. அப்படி செய்ய இயலாது. எங்களுக்கு கிடைக்கிறது ஒரே ஒரு சந்தர்ப்பம். நாங்கள் இலங்கை அரசினுடைய இறைமையை நாங்களாகவே விரும்பி ஏற்றுக்கொண்டதாக இருந்தால் எங்களோட தனித்துவமான இறைமையை பற்றி அதுக்கு பிறகு கதைக்க இயலாது. இதே நீங்கள் எப்படி என்றாலும் இந்த நிலைமை எங்கட கையிலே தான் எங்கட இறைமை. நாங்கள் ஒரு நாளும் விரும்பி எங்கட இறைமையை நாங்கள் பாரம் கொடுக்க இல்லையென்ற நிலைமையை நீங்கள் தொடர்ந்து தக்க வைக்கிறதின் ஊடாக மட்டும்தான் குறைஞ்சது தீர்வு கிடைக்குதோ இல்லையோ தீர்வை பற்றி கதைக்கக்கூடிய ஒரு நிலைமையாவது நாங்கள் தக்க வைக்கக்கூடியதாக இருக்கும். அதைத்தான் காப்பாற்ற சொல்லி கேட்கிறோம். அதுக்கு நாங்கள் போய் வந்து ஆதரிச்சு போட்டு வந்து நாங்கள் அதை காப்பாற்ற இயலாது.